பிரதமர் மோடியை தேர்தலில் பிரச்சாரம் செய்ய தடை விதிக்க வலியுறுத்தி மாவட்ட தேர்தல் அலுவலரிடம் புகார் மனு அளித்த மக்கள் அதிகாரம் அமைப்பினர். ராஜஸ்தான் மாநில தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடியின் இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு பேச்சை கண்டித்து தமிழகம் முழுவதும் மக்கள் அதிகாரம் சார்பாக இந்திய தேர்தல் ஆணையர் அவர்களுக்கு மனு கொடுக்க மாவட்ட தேர்தல் அலுவலர், மாவட்ட ஆட்சியர் வழியாக புகார் மனு கொடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று காலை மக்கள் அதிகாரம் மாவட்ட செயலாளர் செழியன் தலைமையில் மக்கள் அதிகாரம் தோழர்கள் மற்றும் மக்கள் கலை இலக்கிய கழகம் மாவட்ட செயலாளர் ஜீவா, ஆட்டோ ஓட்டுநர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் சிவா மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் ஆதி நாராயணன் மூர்த்தி மற்றும் வழக்கறிஞர் ராஜ்யத்தின் மக்கள் கலை இலக்கிய கழகம் கலைக்குழு பொருளாளர் லதா உள்ளிட்ட பலரும் பங்கேற்று மாவட்ட ஆட்சியர் வாயில் முன்பு நின்று மதவெறியை தூண்டும் வகையில் பேசிய பிரதமர் மோடியை தேர்தலில் பிரச்சாரம் செய்ய தடை விதிக்க வேண்டும், பிரதமர் பதவியை பறிக்க வேண்டும், குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என முழக்கமிட்டனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட உதவி ஆட்சியரிடம் புகார் மனு கொடுக்கப்பட்டது. மேலும் தலைமை தேர்தல் ஆணையருக்கு அனுப்பி வைப்பதாக உறுதியளித்தார். மேலும் புகார் மனுவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கோரிக்கை மனு பெட்டியிலும் போட்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சியிலிருந்து தெரிவித்துள்ளார்.